வெள்ளியங்கிரி மலையில் தினந்தோறும் இரண்டு கால பைரவர்கள் ஏறி இறங்குகிறார்களா?
தினமும் வெள்ளியங்கிரி மலையை ரெண்டு நாய்கள் ஏறி வருதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மையாதாங்க, ரெண்டு நாய்கள் பார்த்தீங்கன்னா தினமும் வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்குதுன்னு அங்க இருக்கவங்களாம் சொல்றாங்க. நம்ம கரெக்டா மூணாவது மலையில இருக்க வழுக்குப்பாறையில தான் அந்த நாய்களை பார்த்தோம். அந்த நாய்கள் ஆக்ரோஷமா பார்த்தீங்கன்னா சவுண்ட் விட்டுட்டு மலை ஏறிச்சு. வெள்ளியங்கிரி ஏழாவது
ஏழாவது மலையில் உள்ள சிவனை நோக்கி ஓலமிடும் காட்சி. பக்தி பரவசத்தில் வீடியோ எடுத்து வெளியிட்ட பக்தர்கள்.
வெள்ளியங்கிரி ஏழாவது மலையை நோக்கி இந்த நாய் கத்த ஆரம்பிச்சுதுங்க. அங்கிருந்து அந்த நாய் கொஞ்ச நேரத்துல மலை ஏறி மேல போயிடுச்சு. இந்த மர்மங்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வெள்ளியங்கிரி போயிருக்கீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை நீங்க பார்த்திருந்தீங்கனாலும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வெள்ளியங்கிரியில அங்கங்க பாத்தீங்கன்னா கடைகளை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க நீங்க பசி எடுத்துச்சுன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். வேஸ்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல டஸ்ட்பின் இருக்கும், அங்க போட்டுக்கோங்க. நீங்க வெள்ளியங்கிரி போறீங்கன்னா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஓம் நம சிவாய.
விளாக் வித் உதயா என்கிற இன்ஸ்டா பக்கத்தில் பகிரப்பட்டிருக்கும் இது குறித்த காணொளியில் பக்தர்கள் ஊன்றுகோல் உதவியுடன் அந்த வெள்ளியங்கிரி மலையில் தட்டு தடுமாறி ஏறி இறங்கி கொண்டிருக்கும் வேளையில் பக்தர்களால் கால பைரவராக நம்பப்படும் இரண்டு நாய்கள் வெள்ளியங்கிரி மலை உச்சிக்கு சென்று வருகிறது என இந்த பதிவை வெளியிட்டு இருக்கிறார்கள். இதனை பார்க்கும் வலைதளவாசிகள் பக்தர்களுக்கு பாதுகாப்பாக அந்த சிவனாகவே அந்த ஜீவன்கள் சென்று வருகிறது என்றும் அவை மலையில் வாழும் சித்தர்களின் மகிமையை உணர்ந்திருக்கின்றன, அந்த சிவனே கால பைரவர் ரூபத்தில் காட்சி தருகிறார் என்றெல்லாம் கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.